Hello friends, welcome to our channel. So இன்றைக்கி வந்துட்டு vlog தான் எடுக்க போகிறேன். இப்போ வந்து டைம் கரெக்டாக டுவெல் ஓ கிளாக். ஸோ இதுக்கப்புறம் தான் நான் vlog எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு லேசியான டேவாக இருந்துச்சு இன்றைக்கி, ஃபுல்லாகவே லேசியான டே. ஸோ காலைல வந்து சித்திரான்னம் தாளித்து சாப்பிட்டுட்டோம். ஸோ அதுக்கப்புறமா எந்த வேலையுமே நான் பண்ணலை, ரொம்பவே லேசியாக இருந்துச்சு. ஸோ பாப்பாவும் ஆடிட்டே இருப்பா. ஏம்மா? ஸோ அவளும் ஆடிட்டே இருக்கா. ஸோ வெயிலாக இருக்கிறதுனால ஒரு வேலையுமே பார்க்க முடியல என்னால். பாப்பா வந்து கத்திட்டே இருக்கா, இவளும் கூட ஆடிட்டே இருக்கா. ஸோ முடியல இந்த வெயிலுக்கு அதுக்கும் சும்மாவே இருக்கலாமா, படுத்துகிட்டே இருக்கலாமா அப்படின்னு தான் தோணுது. ஹாய் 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 சத்தமா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு video எடுக்கிறேன். ஸோ பாருங்கள், என்னோடய vlog பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் அவங்க சப்போர்ட் எனக்கு கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
ஸோ இப்போ வந்துட்டு kitchen க்ளீன் பண்ணணும். ஸோ kitchen பாருங்கள், அவ்வளோ பிஸியாக இருக்குது. காலையிலேருந்து எந்த வேலையுமே பண்ணல. ஸோ எல்லாமே அப்படியே போட்டது போட்ட மாதிரியே இருக்குது. ஸோ வெயிலுக்கு அதுக்கும் எந்த வேலையுமே பண்ண முடியல என்னால். ஸோ ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஆகுது. kitchen பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இருக்கிறதே kitchen வந்து ரொம்ப சின்னது. அதில் வந்து இவ்வளோ கலீஜாக இருந்தால் எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ kitchen வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் குடிச்சிடலாம். ஸோ லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்துட்டு கிச்சனை க்ளீன் பண்ணுறேன். பார்த்தாவே பயமாக இருக்குது. ஸோ எனக்கு ஒரு கூலிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து லெமன் ஜூஸ் தான் போட்டு குடிக்க போகிறேன். ஸோ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் vlog continue பண்ணேன். ஸோ ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஐஸ் கட்டி நான் வந்து வைக்கலை ஃப்ரிட்ஜில். அதனால ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, சில்லுன்னு இருக்கட்டும் அப்படின்ட்டு தண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ இதில் சுகர் போட்டுட்டு நம்ம லெமன் ஜூஸ் பண்ணி குடிச்சிடலாம். ஸோ அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா எந்த வேலையுமே பார்க்க முடியாது என்னால். சுகர் வந்து காலி ஆகிடுச்சி. ஸோ நம்ம சுகரை கொட்டிட்டு சுகர் போட்டு, ஏன்னா டெய்லியுமே லெமன் ஜூஸ் குடிச்சிட்ருக்கேன். ஸோ அதனால சுகர் வந்து சீக்கிரமாக தீர்ந்து போகுது. சுகர் வந்து ரீஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு மிச்சம் இருக்கிற சுகர் ரீஃபில் பண்ண சுகர் போக மிச்சம் எவ்வளோ இருக்குது. ஸோ இதை போட்டு நம்ம ஜூஸ் பண்ணலாம்.
நான் வந்து லெமனும் அதுக்கப்புறமா கொஞ்சம் வெஜிடேபிள்ஸ் எல்லாமே ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் இல்லாமல் இருந்துச்சா, ஸோ அதனால எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஸ்விக்கியில் ஸ்விக்கி மார்ட்டில் தான் நான் ஆர்டர் போட்டேன். ஸோ எனக்கு வந்து இதுவும் வேணுமா இருந்துச்சு, ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸோ இது வந்து நான் டெய்லியுமே ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரொம்பவே எனக்கு நல்லா இருக்குது அது சாப்பிட்டா. ஸோ லெமன் ஜூஸ் போடுறதுக்காகவே நான் வந்துட்டு ஸ்விக்கி மார்ட்டில் ஆர்டர் போட்டேன். சரி, இது ஒன்று எப்படி ஆர்டர் போடுறது அப்படின்ட்டு கொஞ்சம் வெஜிடேபிள்ஸும் அதுக்கப்புறமா வெங்காயம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதுவுமே ஆர்டர் போட்டேன். ஸோ ஒரு லெமன் ஒரு லெமன் பத்தாது, ரெண்டு. ஸோ ரெண்டு லெமன் ரெண்டு லெமன் போட்டு ஜூஸ் குடிக்க போகிறேன். என் பையன் வந்து ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் வரைக்கும் ஜூஸ் குடிப்பான். அவனுக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அது ஸ்வீட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிடுவான். ஸோ அவனுக்காக நாங்கள் ஒரு நாலு பேர்த்துக்காக ரெண்டு லெமன் எடுத்து ஜூஸ் போட போகிறோம். ஸோ இந்த வெயில் வெயில் காலத்தில் வந்து கண்டிப்பாக எதாச்சும் ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டே இருங்க. இல்லைன்னா ரொம்பவே டீஹைட்ரேட் ஆகிடுவீங்க, ரொம்ப கஷ்டம் ஆகிடும். ஸோ வாட்ரு வந்து குடிக்க வாட்ரு வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஜூஸ் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிளாஸ் வரைக்கும் குடிச்சிடலாம். ஸோ சுகர் இல்லாமல் குடிங்க, இன்னும் நல்லது. சுகர் போட்டு குடித்தா கொலஸ்ட்ராலில் ஜாஸ்தி ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிளாஸ் வரைக்கும் தண்ணி மிஸ் பண்ணாமல் குடிங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் ஆகிடும் இந்த வெயிலுக்கு. ஸோ நான் பெங்களூரில் இருக்கேன். பெங்களூரில் வந்துட்டு இவ்வளோ வெயில் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. எப்போவுமே இவ்வளோ வெயிலெல்லாம் இருந்ததே இல்லை பெங்களூரில். ஸோ இந்த டைம் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது, ஒரு வேலையுமே பார்க்க முடியல. ஸோ இப்போ எனக்கு பேசிகிட்டு இருந்தால் கூட ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஃபேனில் இருக்கணும் அப்படின்னு தோணுது. ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ போயிட்டு முதல்ல ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்துட்டு vlog continue பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக குடிச்சாச்சு. ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இப்போது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிச்சனை க்ளீன் பண்ணலாம். ஏன்னா kitchen ரொம்ப பிஸியாக இருக்குல்ல. ஸோ ஃபுல் kitchen clean பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஸோ kitchen வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ பெருக்கிட்டு இருக்கேன். ஸோ kitchen பெருக்கிட்டு சாப்பாடு வந்து வச்சுட்ருக்கேன். ஸோ டைம் ஒன் தேர்ட்டி அப்படின்றதுனால நான் சாப்பாடு வச்சுட்டேன். ஸோ சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. kitchen உம் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ kitchen பாத்திரம் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு மோர் குழம்பு பண்ணோம். ஸோ மோர் குழம்பு பண்ணிவிட்டு நான் ஸோ பாருங்கள், kitchen வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ எப்படி இருந்துச்சு kitchen ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ kitchen வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சுருக்கேன். சாப்பாடும் விசில் வந்துருச்சு. ஸோ அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மோர் குழம்பு பண்ணலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிடுறேன். ஸோ மிக்சியில் போட்டு கிரைண்ட், ஏன்னா கையில் வந்து ரொம்ப நேரம் பண்ணணும், கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால நான் மிக்சியில் வந்து மிக்ஸ் பண்ணிடுவேன். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்ல. இந்த மாதிரி நம்ம கரைஞ்சிட்டோன்னா மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஸோ கொஞ்சம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மோர் வந்து தாளிச்சிட்டேன். ஸோ சாப்பாடுமே ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து முதல்ல சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகணும். ஏன்னா பாப்பா வந்து தூங்குற டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. ஸோ ஊட்டிட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் மெதுவாக ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து நான் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பாப்பாவை தூங்க வைக்கிறேன். கூடவே நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். ஸோ அதுக்கப்புறமா ஈவினிங் போல் vlog continue பண்ணுறேன். ஸோ இப்போ வந்துட்டு சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. ஸோ ஈவினிங் போல் வெளியே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ரெடியாக கிளம்பியிருக்கோம். ஸோ எங்கே போகிறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நாங்கள் வந்து முதல்ல இது லென்ஸ் கார்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்துட்டு ஒரு கிளாஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இவருக்கு வந்து கொஞ்சம் அந்த கிட்ட பார்வை வந்து கொஞ்சம் க கம்மியாக இருந்துச்சு அப்படின்றதுக்காக அவங்களுக்காக ஒரு பவர் கிளாஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஸோ ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட்டு. ஸோ அது வந்து வந்திருக்கு அப்படின்னு மெசேஜ் வந்துச்சா. சரி போய் வாங்கிட்டு வரலான்னு போனேன். பாப்பாவுக்கு கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் video எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பானிபூரி சாப்பிட்லான்ட்டு போனேன். ஸோ நான் வந்து தஹிபூரி, என் பையன் வந்து சேவ் பூரி வாங்கினான். ஸோ ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்தோம். ஸோ வந்துட்டு அங்கே பார்த்தா நைன்டிஸ் கிட்ஸாக கொஞ்சம் இதெல்லாம் இருந்துச்சு, தேன் மிட்டாய் அதெல்லாமே. ஸோ அதெல்லாமே வாங்கிட்டு எனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நான் வாங்கிட்டு கொஞ்சம் க்ரீம்ஸ் வாங்கணுமா இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஹெல்த் அண்ட் க்ரோவுக்கு தான் போயிருந்தேன். ஸோ அங்கே போயிட்டு நான் க்ரீம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் நான் வந்துட்டு காட்டுற வீடியோவில். இப்போ வந்து என்னால் காட்ட முடியல, video எடுக்க முடியல.
ஸோ அதுக்கப்புறமா ஜூஸ் கடைக்கு போனேன். ஸோ ஜூஸ் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நான் ஒரு மஸ்க் மில்லனும் என் பாப்பாவுக்கு ஒரு மஸ்க் மில்லன் வாங்கி கொடுத்தேன். என் பையன் வந்து ப்ளூபெர்ரி வாங்கினான். ஸோ ப்ளூபெர்ரி இது வரைக்கும் நான் குடித்ததே இல்லை, அவன் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கினான். சரி குடிச்சு பார்க்கலான்னு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். ஸோ வீட்டுக்கு போனவங்க நான் க்ரீம்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
ஸோ நான் கடைக்கு வந்து போயிட்டு வந்துட்டேன். ஸோ கடையில் வந்து video எடுக்க முடியல. நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு காட்டுறதுக்கு. ஏன்னா அவர் வந்து பாப்பாவை வச்சுட்டு இருந்தாரா, அழுதுகிட்டே இருந்தா. ஸோ கத்திட்டே இருந்தா. அதனால அவர் வச்சு வெளியே இருந்தார். ஸோ நான் வந்து வாங்கிட்டு வந்தேன்னா அதனால video எடுக்கவே முடியல. ஸோ என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு காட்டுறேன். ஸோ நான் வந்து மாமா அர்த்தில் வந்து டெய்லி க்ளோ ஃபேஸ் க்ரீம் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது ஹெல்த்து க்ளோ ஹெல்த் க்ளோவில் தான் போயிட்டு நான் வாங்கினேன் வந்துட்டு. இது நான் எப்பவுமே அங்கே தான் வந்து க்ரீம்ஸ் வாங்குவேன். ஸோ அதனால அது ஒன்று வாங்கியிருக்கேன், டெய்லி ஃபேஸ் க்ரீமு. அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ மாமா அர்த் ஃபேஸ் வாஷ் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் மாமா அர்த்லேருந்தே நான் வந்துட்டு சன்க்ரீம் வாங்கியிருக்கேன். ஸோ சன் தெரியுதா? ஸோ சன்க்ரீம் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து பாண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன் மாய்ஸ்சரைசர். ஸோ எனக்கு இது வந்து நல்லா செட் ஆகிருக்கு. க்ரீம் வாங்குறதுனால எனக்கு வந்து பர்ஃப்யூம் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பாட்டில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. இந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து ஃப்ரீயாக கிடச்சிது. ஸோ அந்த அது அந்த அம்மா நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட்டான இந்த சாக்லேட் எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சாக்லேட் வாங்கிட்டு மிட்டாய் வாங்கிட்டு வந்தேன். அப்புறமா இந்த சால்ட் பிஸ்கெட், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சால்ட் பிஸ்கெட் இது ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா தேன் மிட்டாய், ஸோ தேன் மிட்டாய் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா இந்த கோடுவலை, ஸோ இந்த கோடுவலை கூட என்னோடய ஃபேவரெட். கே பார்த்தேன்னா ஸோ உடனே வாங்கிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தேன் வெளியே போயிட்டு. அதான் ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு வர்றப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ அம்மா வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கே வந்து அம்மா குழம்பு வச்சுருந்தாங்க, சாம்பார். ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே மட்டும் வந்து ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சுட்டேன்னா ஸோ இன்றைக்கி night டின்னர் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வெளியே போயிட்டு வந்தால் சுஸ்தாயிடும். அம்மா வீட்டிலே சாம்பார் கொண்டு வந்துட்டேன். ஸோ அவ்வளோதான் இந்த vlog. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த video வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க சப்போர்ட் எனக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.